ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், இது உங்கள் Spartan warrior Chennai, நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வாய் லட்டி. ஸோ இந்த வாய் லட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாயில பார்த்தீங்கன்னா இந்த கவுளு கீழே சைடில் லட்டி மாதிரி ஒயிட்டாக ஃபார்ம் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டை எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கர்ஸ் மாதிரி இருக்கும். அது நீங்கள் முழுசாக கரெக்டாக உள்ள டார்ச் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். என்னடா இது சேவல் இறையே எடுக்க மாட்டுது, தீனி மட்டுமே, இது தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்குது, தீனியே எடுக்க மாட்டுது, ஏதோ சீக்கில் இருக்கு போலக்குது அப்படின்னு நினச்சி நம்ம. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தினால இறை எடுக்காமல் இருக்கும் சேவலுங்க. நம்ம டார்ச் அடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த த்ரோட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கர்ஸ் மாதிரி முட்டை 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 முட்டையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது இல்லாமல் இந்த கவுலில் பார்த்தீங்கன்னா சைடில் முட்டையாக வீங்கி இருக்கும். அப்புறம் கவுலுக்கு உள்பகுதியில் கீழே பார்த்தீங்கன்னா நீட்டாக வெள்ளையாக படிஞ்சிருக்கும் இந்த லட்டி. இது வாய்ப்புண்ணு. இதெல்லாம் எதனால வருது, இது எதனை இது வந்தால் என்னென்னலாம் பண்ணணும், என்ன மாதிரியான மெடிசன்ஸ் இதுக்கு நம்ம கொடுத்து க்யூர் பண்ணணுன்றதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வாய் லட்டி, வாய் புண்ணு, தொண்டை புண்ணு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ஒரு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வாய் லட்டியை பற்றி பார்ப்போம். இந்த வாய் லட்டினா பார்த்தீங்கன்னா இந்த கவுளு கீழே ஆக்சுவலாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. ஒரு தம்பி வந்து ஒரு குரூப்பில் கேட்டிருந்தார். ஆக்சுவலாக அதை அவரோட வீடியோ தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மேபி அவர் பார்த்தா தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த கவுளு கீழே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபார்ம் ஆயிருக்கும் லட்டி மாதிரி. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவல் டோன் ஆகும்போது வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் செகண்ட் திங், டப்னியில் அதிகமாக வரும், களத்துலையும் அதிகமாக வரும். கள அதாவது பார்த்தீங்கன்னா இது எதனாலன்னா பார்த்தீங்கன்னா சேவலும் சேவலும் இந்த பூட்டு கவுல் போட்டுக்கும். நம்ம சென்னை பகுதியில் பூட்டு கவுலுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கவுலுமே இப்படி கடிச்சிக்கிட்டு இப்படி இருக்கும், விடவே விடாதுங்க. அதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கவுலோட ஷார்ப்னஸ் அதோட வாய் கீழ் பகுதியில் பட்டு அந்த சேவலோட கவுல் மேல் பகுதி வந்து கீழ் பகுதியில் பட்டு ஒரு மாதிரி புண்ணாயிடும். அந்த புண்ணு பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் ஆறாது, நாலு அடிவில் அது லட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன மெடிசன் கொடுத்தாலும் அது ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி மேக்சிமம் இதை வந்து பூட்டு கவுல் போடாமல் நம்ம டப்னியில் வந்து பூட்டு கவுல் போட்டுச்சா டப்புன்னு தட்டி விட்டுறலாம், களத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ டப்னிலே நம்ம அதை பார்த்து கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா களத்துக்கு போகும். களத்துக்கு வந்தால் கூட நம்ம திருப்பி ரெடி பண்ணிக்கலாம், தவறு இல்லை. பட் நம்ம கண்ணு எதிர்க்க டப்னியில் இப்படி ஆகுது, பூட்டு கவுல் போடுதுன்னா நம்ம உடனே உடனே அதை எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப டிஃபிகல்ட்டான மைண்ட் செட் அந்த சேவலுங்களுக்கு அது. ஏன்னா இதுங்களுக்கே வாய் ஃபுல்லாக புண்ணாயிட்டு இறை எடுக்க முடியாமல் ஆகிடும். அதுக்கப்புறம் அது லட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த முகத்தோட ஷேப்பே மாற்றிடும், அந்த கவுளுடைய ஷேப்பே மாற்றிடும். சைடில் பார்த்தீங்கன்னா பெருசாக வீங்கின மாதிரி இப்படி வரும். ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் டப்னியில் இந்த பூட்டு கவுல் போடாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி ரிங்குக்குள்ளே இருக்கிற சேவல் டோன் ஆகாமல் பார்த்துக்கணும். கேஜுக்குள்ளே இருந்தாலும் சேவலுடைய, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நிறைய வாட்டி, சேவலுடைய டோர் பார்த்தீங்கன்னா முழுசாக மெஸ்ஸு போட்டு வைக்காதீங்க. அது பர்டிகுலராக கீழ் கவுண்டு, கீழ் கூண்டு. ஏன்னா சில பேர் பத்து கூண்டு போடுவாங்க, கீழே ஒரு அஞ்சு கூண்டு மேலே ஒரு அஞ்சு கூண்டு போடுவாங்க, ரெண்டு ரோவாக போடுவாங்க. இந்த கீழ் கூண்டு பார்த்தீங்கன்னா maximum seventy five percentage close ஆகுற மாதிரி நீங்கள் வைக்கணும். ஃபுல்லாகவே மெஸ் அடித்து ஓப்பனாக விட்டிங்கன்னா வெளியில் இருக்கிற பிரீட் சேவலோ இல்லை ஏதோ ஒன்று டோன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட வெளியில் இருக்கிற நம்ம பிரீடுக்காக உள்ள தனியாக கூண்டில் போட்டிருப்போம், வெளியில் இருக்கிற ஒரு மஸ்தான பொட்டை வந்து உள்ள இருக்கிற பொட்டை கிட்ட டோன் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த மெஸ்ஸில் குத்தி குத்தி கவுளு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவுளு கிராக் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி வாயில வந்து லட்டி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை மைண்ட் செட் வச்சு நீங்கள் கூண்டை கரெக்டாக செட் பண்ணணும். அதே மாதிரி டோன் ஆகாமல் பார்த்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது வந்துருச்சு, இதுக்கு என்ன மெடிசன் பண்ணலாம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஒரு பிளேடு ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த ஆப்ரேஷன் பிளேடுன்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். அதை வாங்கிட்டு இந்த லட்டி ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த வெள்ளையாக நீட்டாக இருக்கும், அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. கவுலில் படாமல், கவுல சீவாமல் அந்த சதையை மட்டும் சீவி எடுக்கிற மாதிரி எடுத்துருங்க. பிளட்டு வரும், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த சீவி எடுத்துட்டு அது எத்தனை வாட்டி ஃபார்ம் ஆனாலும் நீங்கள் அத்தனை வாட்டி அதை சீவி எடுத்துருங்க. ஏன்னா அதை எடுத்துட்டு தான் நீங்கள் மெடிசன் போடணும். எடுத்துட்டு மெடிக்கல் ஷாப்லேயே கிளிசரிங்னு கேளுங்க, கீழே ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. கிளிசரிங், அது பேர் வந்து கிளிசரிங் சொல்லுவாங்க. டிரான்ஸ்பரண்டா தண்ணி மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வாசனை இருக்காது, எதுவுமே இருக்காது, வெறும் பச்சை தண்ணி மாதிரியே தான் இருக்கும். இதோட பேர் பார்த்தீங்கன்னா கிளிசரிங். இது வந்து ஒரு ஸ்கின் மாய்ஸ்சர், இது நம்ம கூட ஹியூமன் கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை டேமேஜ் ஆன ஸ்கின்னை சாஃப்ட் ஆக்கி அந்த தோலை புதுப்பிச்சு மறுபடியும் உங்களுக்கு பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நிறைய உமன்ஸ் அதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட ஏஜ் வெளியே தெரியாமல் இருக்கும், அந்த ஸ்கின் சுருங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளிசரிங்கை யூஸ் பண்ணுவாங்க.
இந்த கிளிசரிங்கை வந்து முப்பது ரூபா தான் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு ஒரு பட்ஸ், ஏர் பட்ஸ் எடுத்து அதில் நினச்சி அந்த நீங்கள் கட் பண்ணி எடுத்த இடத்துல அந்த புண்ணாகி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கிட்டே வந்துட்டீங்கனாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி நீங்கள் போட்டு போட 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 அது என்ன ஆகும்னா அந்த இடம் காஞ்சி திரும்பவும் அந்த பக்கு மாதிரி வரக்கூடிய இந்த லட்டி வராமல் உங்களை காப்பாற்றும். சேவலுக்கு அந்த முகம் ஷேப் மாறாது, கரெக்டாக அந்த கவுலோட ஷேப் கரெக்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். அந்த ஸ்கின் சீக்கிரமாக ட்ரை ஆகி உங்களுக்கு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த இந்த லட்டி ஏன் ஃபார்ம் ஆகுது அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிபட்டு புண்ணான உடனே வாயில உமிழ்நீர் சுரக்காம நின்றுடும். ஓகேங்களா? இந்த வாயில உமிழ்நீர் சுரக்காம நின்றுச்சுன்னா அந்த இடத்துல லட்டி ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த கிளிசரிங் போடுறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு சீக்கிரமா ட்ரை ஆகி அந்த இடம் ஆற ஆரம்பிச்சு ஸ்கின்னை வந்து மாய்ச்சர் ஒரு சாஃப்ட்னஸ் கொடுத்து உங்களுக்கு மறுபடியும் உமிழ்நீர் சுரக்க வைக்கும். இதுதான் இந்த கிளிசரிங்கோட வேலை. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, வெளியில மட்டும்தான் மருந்து போடுமானே, உள்ளுக்குள்ள ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். கீழே ஒரு மாத்திரை போடுறேன் பாருங்க, இந்த மாத்திரையும் மெடிக்கல் ஷாப்ல வாங்கிக்கோங்க. இதை வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை போட்டுட்டு காலையிலையும் சாயந்தரமும் அந்த கிளிசரிங்கை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக பர்ஃபெக்டாக சரியாயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கவுல் சைடில் பார்த்தீங்கன்னா முட்டையாக இருக்கும், சதை வீங்கி இருக்கும், அதுவும் லட்டி தான். அதையும் நீங்கள் இதே போல தான் அந்த பிளேடு வச்சு கட் பண்ணி உள்ள இருக்கிற சதையை பிதுக்கி வெளியே எடுத்துட்டு சேம் கிளிசரிங்கை நீங்கள் போட்டு வரலாம். இந்த டேப்லெட்டை தினமும் நைட்டில் மட்டும் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. கிளிசரிங்கை ரெண்டு வேளை போடுங்க. ஓகேங்களா? இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னொன்று, இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், இந்த தொண்டை புண்ணு, இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஹீட்னால வர்றது தான். ஹீட்னால ஓவர் ஹீட் ஆகி அது வந்து ஜீரணம் ஆகாமல் அந்த உள்ளுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் சாரி அந்த உணவு வந்து உள்ளவே தங்கி அதுலேருந்து சில இன்ஃபெக்ஷன் ஆகி கிருமிகள் உருவாகி ஃபங்கஸ் மாதிரி கிரியேட் ஆகிடும் த்ரோட்டில். அப்போ என்ன ஆகும்னா சேவல் டல்லாக இருக்கும், கூவுறதை ஸ்டாப் பண்ணிடும். ஃபர்ஸ்ட்டு டல்லாவே இருக்கும். ஒரு சில சேவலுங்க ஆக்டிவாக இருக்கும், பட் கூவாதுங்க, உணவு எடுக்காது, தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கும், வாயில மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்னா, காலையில வெறும் வயிற்றுல ஜஸ்ட் ஒரு விரல் சைஸுக்கு வெண்ணெய், பசுமாட்டு வெண்ணெய் கிடைச்சா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பன்னியோட நெய் கிடைச்சாலும் நல்லது. இதை மட்டும் உள்ளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மாவு ஐட்டம் கொடுங்க. உணவு சீக்கிரமா சமைக்கிற மாதிரி, இல்லை நீங்கள் இட்லி ரஸ்க்கு கொடுத்தாலும் ஓகே தான், பட் எம்டி ஸ்டமக்கில் விடக்கூடாது. இந்த மாதிரி மாவு ஐட்டம் ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுத்துட்டு நான் சொன்ன அதே மெடிசன் அதே டேப்லெட்டை மறுபடியும் கீழே நான் ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன். அந்த டேப்லெட்டை ஒன்று போடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். வெண்ணெய் ஈவினிங்கில் ஒரு டேப்லெட், காலையில் வெண்ணெய் ஈவினிங்கில் ஒரு டேப்லெட் மாற்றி மாற்றி போட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக சரியாகி சேவல் பக்காவாகிடும். நீங்கள் அப்பப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு டார்ச் அடித்து நீங்கள் செக் பண்ணலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் குறைஞ்சிருக்கும். சேவல் அதுக்கப்புறமா கொஞ்சம் அரை கூவல் மாதிரி கூவும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து இன்னொரு விதத்துலையும் வரும், தயாரில் வரும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு சேவல் சப்ளைக்கு கொடுக்குறோம். இப்போ நம்ம வீட்டில் பிறந்த சேவல் நமக்கு தான் என்ன கொடுக்கணும், எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவுல கொடுக்கணும், மழை காலத்தில் வெள்ளை மிளகு எவ்வளோ சேர்க்கணும், வெயில் காலத்தில் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு சிலர் நம்ம சப்ளை கொடுக்குறோம், அங்கே ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கலாம், தயார் மாவுல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா அந்த வெள்ளை மிளகு இந்த காட்டா அந்த காரத்தை தரக்கூடிய பொருள் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கூட த்ரோட்டு புண்ணாக்கி விட்டுரும், சேவல் கூவுறது ஸ்டாப் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூவும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் நீங்கள் இந்த பன்னி நெய் இல்லைன்னா வெண்ணெய், இந்த டேப்லெட் பன்னி நெய் இல்லைன்னா வெண்ணெய் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்க. இந்த டேப்லெட் மஸ்ட் யூஸ் பண்ணுங்க. இதை இப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகி ஃபர்ஸ்ட் சேவல் அரை கூவல் கூவுற மாதிரி லைட்டாக கூவும். நம்ம தொண்டை கட்டினா எப்படி பேசுவோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நார்மலாக கூவ ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும். ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் கொடுத்துட்டு அண்ணே நான் கொடுத்தேன் சரியா வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்கக்கூடாது. ஒரு மெடிசன் ஃபாலோ பண்றீங்கன்னா அதே மெடிசனை ஃபாலோ பண்ணணும். இன்னும் ஒருத்தர் சொன்னாரு நடுவில் அதை எடுத்துன்னு வந்து உள்ள சொருகக்கூடாது. அதுக்கப்புறம் ஒருத்தர் சொன்னாருன்னு எடுத்துன்னு வந்து சொருகக்கூடாது. அப்போ என்ன ஆகும், அது அதோட ஃபார்மேட்டே மாறி அது வேற ஒரு பிரச்சனையை உருவாக்கிடும். ஸோ ஒரு மெடிசனை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னும் போது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் வேற ஒரு மெடிசனை ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமாவது ட்ரை பண்ணுங்க. ஒரு நாள் மேக்ஸிமம் நீங்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் விட்டுருங்க. ஏன்னா அந்த மெடிசனோட பவர் அது உடம்புல இருந்து போய் அடுத்த மெடிசன் ஏத்துக்கிற அளவுக்கு இருக்கணும். மேலே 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 போடாதீங்க. இது என்னோட ரிக்வஸ்ட். ஸோ இந்த வாய் லட்டிக்கு, வாய் புண்ணுக்கு, தொண்டை புண்ணுக்கு இதுதான் வந்து சொல்யூஷன். இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.